சொல்லுவாங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் ஒருத்தவங்களை பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
செலிபிரிட்டி வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா அவர்கள்.
சூர்யா சூப்பர்.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிங்கத்தை டிவில பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, போட்டோல பார்த்திருப்ப, கங்கை கொண்ட சோழபுரத்துல பார்த்திருக்கியா? ஒவ்வொரு சிங்கமும் 1.5 கிலோமீட்டர் வெயிட்டுடா, பாக்குறியா? எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கோவில் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழனால கட்டப்பட்டது அப்படின்னு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கதை சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கேன். எல்லாருமே கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வாங்க, ராஜேந்திர சோழனோட பெருமைய பார்த்துட்டு போங்க.
Super bro, super. அருமையா பண்ணிட்டீங்க. இப்படி உங்கள்கிட்ட பேசினா ரொம்ப நேரம் பேசிட்டே போலாம். ஏன்னா நேரம் தான் அந்த அளவுக்கு.
ஆனா
100 வாய்ஸ் பேசுவீங்க. நான்
அநேகமாக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு நான் ஒரு முறை வந்திருந்தேன். வருகை தந்த பொழுது ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்படி ஒரு மனிதர்கள் இந்த மாதிரியான கோவிலை கட்டுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆல்ரெடி அவங்க அப்பா தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய பொழுதும் அதை தாண்டி அதே போல ஒரு கோவிலை எழுப்ப வேண்டும் என்ற அந்த எண்ணம் நிச்சயமாக எனக்கு பிடித்திருக்கிறது. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதற்கு நிதர்சன எடுத்துக்காட்டாக அந்த காலத்திலே வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ஓ சூப்பர், அருமையா பேசிருக்கீங்க. வாய்ஸ் விட்டு வைக்கல.
நன்றி. தனித்தமிழ் நம்ம வந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. நன்றி தனித்தமிழ் அவர்களே.
தனித்தமிழ் ரொம்ப நன்றிங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
உங்களுக்காக நீங்க கொடுக்குற கமெண்ட் தான் எங்களை வந்து அடுத்தடுத்தும் நிறைய இதை போல செய்ய சொன்னோம். ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா. நிறைய இப்போ உங்கள்கிட்ட சில கேள்விகளா கேக்குறேன்.
யார் என்னகிட்டீங்களா?
ஆமா.
சொல்லுங்க சொல்லுங்க. ஐயோ,
இப்போ வந்து அரியலூர் வந்து இப்போ டெவலப் ஆயிட்டே இருக்கு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியால பெருசா நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுல மத்த மாவட்டங்களை கம்பேர் பண்ற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்க வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க, நிறைய மக்களோட சப்போர்ட் பண்ணி கிடைச்சிட்டு இருக்கு. உங்களோட நோக்கம் என்னவா இருக்கு? இந்த பேஜை எந்த மாதிரி கொண்டு போகணும், எதற்காக இந்த பேஜ் அங்க இருக்கணும் அப்படின்னு உங்களோட நோக்கம் என்னவா இருக்கு?
என்னுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம முக்கியமா வந்து அரியலூர் மக்களை அங்க மண் சார்ந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸா தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தது நம்ம என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் நம்ம மக்களுக்கு, முக்கியமா அரியலூர்ல என்ன பிரச்சனைங்க இருக்கு, அதெல்லாம் அடுத்த கட்டமா.
சூப்பர். ம் ம்
இப்போ முத கட்டமா முதல்ல என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடா போனாதான் ஈஸியா நம்ம எல்லா மக்களையும் ரீச் பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த என்டர்டைன்மெண்ட் கூட நம்ம அடுத்து நம்ம சோசியல் சில நீட் தேவைப்படலாம், பிளட் தேவைப்படலாம், சின்ன சின்ன ஹெல்ப்லாம் தேவைப்படலாம். அது நம்ம பேஜில் வந்து ஒரு கனெக்ட்ல இருக்க முடியும் நம்ம அரியலூர் மாவட்ட மக்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
அவங்களுக்கு ஒரு நன்மை இது மூலமா செய்ய முடியுமா, அதான் அது, அதுதான் மெயின் நோக்கம்.
நிச்சயமா நல்ல நோக்கம். கண்டிப்பா நிறைய நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இது மாதிரியான நல்ல சேனலை கண்டிப்பா தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தொடர்ச்சியா உங்களோட பதிவெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சினிமேட்டிக்கா இருக்கு. சில ஊர்களோட அந்த வியூ எல்லாம் வந்து அருமையா உங்களோட பட கேமரால வந்து பதிவு பண்ணி அதை மக்களுக்கு வந்து பிரசன்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஊரை அழகா அவ்வளவு அழகா பாக்குறப்போ நமக்கே வந்து சந்தோஷமா தான் இருக்கு இல்லையா? அதனால
அப்புறம் இன்னொரு இது என்னன்னா, நம்ம எல்லா ஊரையும் நம்ம பார்ப்போம். நம்ம யூடியூப்ல இப்ப சமூக ஊடகங்கள் டெவலப் ஆயிடுச்சு. எல்லா ஊரு எல்லா டிஸ்ட்ரிக்டும் பார்க்கும்போது நல்லா சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா விஷுவல்ஸ்லாம் சூப்பரா பண்ணி இந்த சினிமாவெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏன் நம்ம ஊரு, நம்ம பிறந்த மண்ணு, சுத்தி இருக்கிற கிராமங்களை நம்ம அழகா காமிக்கலாமே, அந்த ஒரு ஏக்கம் எனக்குள்ள இருக்கு. சினிமாவில பெருந்திரையில கொண்டு போய் காமிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய சுத்து வட்டார பகுதியை நம்ம அழகா இருக்கு, நம்ம பக்கத்துலயே, நம்ம கால் பக்கத்துலயே அழகான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு, அதை ரசிக்க தவறிடுறாங்க.
நிஜமா நிஜமா இப்போ இந்த உங்களோட பதிவுகள்லாம் கண்டிப்பா சினிமா சார்ந்தவர்கள் பார்த்தாங்கன்னா, ஏ லொகேஷன் சூப்பரா இருக்கே, எந்த லொகேஷன் அது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா படப்பிடிப்பே அடுத்து நடக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகா காமிச்சிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேஜோட முக்கிய கடமையே என்னன்னா அந்த ஊரோட வாழ்வியலை காமிக்கிறது. அதை நீங்க அழகா காமிக்கிறீங்க. அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் முதல்ல.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாம் உங்களை போன்ற நண்பர்கள் கொடுக்கும் ஆதரவு தான்.
நன்றி. கண்டிப்பா எங்களோட ஆதரவு போல மக்களோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா இன்னும் நிறைய வரும். அந்த சப்போர்ட் வந்து கண்டிப்பா நாங்கெல்லாம் தொடர்ச்சியா பண்ணுங்க, சிறப்பா பண்ணுங்க. நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி நண்பா விஜய்.
நன்றி. நன்றி.
எப்படி இருப்பா.